அனைவருக்கும் வணக்கம். இது PS in Kitchen YouTube channel. இன்றைக்கி நம்ம PS in Kitchen YouTube சேனலில் வந்து புளியோதரை சாதம் எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புளியோதரை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஐயர் வீட்டு புளியோதரைன்னா அடிச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெரைட்டி ரைஸில் ரொம்ப முக்கியமானது இந்த புளியோதரை ரைஸு. இதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு இழுப்பு சட்டியில் நல்லெண்ணெய், இந்த புளியோதரைக்கு வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் அதிகம் கொடுக்கும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் முக்கியமாக. ஒரு 4-5 ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், இது எல்லாமே வந்து கால் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு அதில் போட்டு கருவேப்பிலையும் அதில் போட்டு தாளிச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு 6 மிளகாய் வத்தல் வந்து காஞ்ச மிளகாய் வத்தல் வந்து ஒரு 1 hour தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அந்த மிளகாய் வத்தலை நாம் அதில் போட்டுடுறோம். லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை நான் ஏற்கனவே வந்து ஒரு 3 hours ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை தண்ணியை வடிகட்டிட்டு அந்த வேர்க்கடலையும் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். ஒரு 5 minutes அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிளகாய் வத்தல் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வாட்டரையும் அதில் போட்டு ஒரு 5 minutes நல்லா அடுப்பை பெருசாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு இடையில நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு வெள்ளை புளி, நான் வந்து இதுக்கு வெள்ளை புளி யூஸ் பண்ணியிருக்கேன். புளியை நல்லா கரைச்சி சக்கையை எடுத்துட்டு நல்லா கரைச்ச புளி வச்சுருக்கேன். இந்த புளியோதரைக்கு வந்து வெள்ளை புளி யூஸ் பண்ணோம் அப்படின்னா புளியோதரை கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். கருப்பு புளி யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும் புளியோதரை. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியா பவுட்ரு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கரைச்ச புளி கரைசலை வந்து அதில் ஊற்றிடுறேன். புளி வந்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து ஒரு 15-20 minutes நல்லா அடுப்பு பெருசாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் பெருங்காய தூளையும் நான் இதில் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இந்த புளிக்கரைசலோடு சேர்ந்து இதை வந்து நல்லா வத்தணும். ஒரு 15-20 minutes நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வத்திரும். அதே சமயத்தில் இந்த மிளகாய் வத்தலில் இருக்கக்கூடிய காரம் பூரா இறங்கிடும். அதே மாதிரி வேர்க்கடலையும் நல்லா வெந்துடும்.
இப்போது இந்த புளியோதரை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து தயாராக இருக்குது. ஏற்கனவே நான் வந்து நல்ல சாதம் வடித்து வச்சுருக்கேன், உதிர் உதிராக வடித்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு வடிச்சிங்கன்னா புளியோதரை சாதம் வந்து நல்ல உதிர் உதிராக இருக்கணும். இந்த புளியோதரைக்கு வெரைட்டி ரைஸ்னாலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சாதம் உதிர் உதிராக இருந்ததுன்னா தான் அது வந்து பிசையறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் குழஞ்சி போச்சு அப்படின்னா இதுக்கு செட் ஆகாது. இதுக்கு ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி இந்த புளியோதரை நான் தயார் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வந்து நல்ல இதை மிக்ஸ் பண்ணுறேன். இந்த சாதத்தோட இந்த புளியோதரை கரைசலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். சாத்தை வந்து அப்படியே கிளறணும் நல்ல. சில பேர் வந்து கொத்துவாங்க, அப்படி பண்ணக்கூடாது. நல்லா கிளறிட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புளியோதரை சாதம் சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் புளியோதரை அப்படிமா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு PS in Kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.